உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவு நான் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது கலைஞர் அவர்களுடைய பெயர், திமுகவுடைய விஷயம், அப்புறம் ஸ்டாலின் அவர்கள், அந்த குடும்பம்லாம் மொத்தமாக இருக்கு இல்லையா, அதனுடைய அடையாளம், அதனுடைய அங்கீகாரம், இது எல்லாமே வந்து காணாமல் போயிடும். ஒட்டுமொத்தமாக எல்லா பதிவேடுகளிலிருந்தும், அது வந்து எழுத்து வடிவில் இருந்தாலும் சரி, அது வந்து ஒலி ஒளி பதிவாக இருந்தாலும் சரி, அது டிஜிட்டல் வடிவில் இருந்தாலும் சரி, கல்வெட்டு வடிவில் இருந்தாலும் சரி, எல்லா அடையாளங்களும் அதோட அங்கீகாரமும் அழித்து ஒழிக்கப்படும்ன்றதில் மாற்று கருத்து இல்லை. இதை நான் சொல்கிறத திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சகோதரர்கள், அப்புறம் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும், அவங்க கூட இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து கூட இருக்க கூட்டணி கட்சிகளும் வந்து இதை வந்து நல்லா காதில் வாங்கிக்கோங்க, மனசில் ஏற்றிக்கங்க. ஏன்னா நாங்கள் எப்பயுமே வந்து முதுகு முதுகில் குத்துற பழக்கம் வந்து எங்கள் பிஜேபிக்கோ ஆர்எஸ்எஸ்க்கோ கிடையவே கிடையாது. நாங்கள் எதையுமே வந்து திஷ்டாந்திரமாக, தீர்க்க தரிசனமாக, தொலைநோக்கு திட்டத்தோட முதல்லயே நாங்கள் சொல்லிடுவோம். சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து செய்வோம். அது எங்களுடைய லட்சியம் நிறைய நிறைவேற வரைக்கும் எவ்வளவு காலமானாலும் எவ்வளவு தாமதமானாலும் அதற்காக பொறுமையாக இருந்து எங்கள் காரியத்திலேயே கண்ணாக இருந்து அதை சக்ஸஸ் பண்ணி காட்டுறது தான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. அப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இப்போ முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனேயே பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி இங்கே வந்த உடனேயே நாங்கள் என்ன செய்ய போகிறோன்றதை முன்கூட்டியே உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். அதாவது என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அதாவது தந்தை பெரியார் அவர் வந்து ஈவே ராமசாமி அவர்கள் வந்தாங்க, அதை பின்பற்றி அண்ணா வந்தார், அப்புறமா கலைஞர் வந்தார், அதற்கு பிறகு வந்து கொஞ்சம் எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தாங்க, காங்கிரஸ் இதெல்லாம் வந்தாங்க. அதற்கு பிறகு பெரிய அளவில் இப்போது ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ன்ற ஒரு திராவிட வரலாறு ஒன்று அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய புத்தகங்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க கலைஞர் பெயரை சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து திருவள்ளுவர் சிலை வந்து கலைஞர் திறந்து வச்சதாகட்டும், அப்புறம் வள்ளுவர் கோட்டம், அப்புறம் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க பண்ணதாக இருக்கட்டும். முக்கியமாக திமுகவுடைய முக்கிய ஒரு கட்சியினுடைய அடையாளமாக அண்ணா அறிவாலயம்னு இருக்குது. அது எங்கள் கட்சியில் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கோமாளி ஒரு தலைவர் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து அண்ணா இருக்கிற செங்கல்லாம் ஒவ்வொரு செங்கலாக உடச்சிற வரைக்கும் நான் இங்கே தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொன்னார்ல. அதெல்லாம் கிடையாது தம்பி, நீ போ, நாங்கள் அனுப்பி விட்டோம். நான் தான் அதை மேலிடத்தில் சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். ஸோ அவர் இப்போ வந்து போயிட்டார். நான் அந்த கோமாளி மாதிரிலாம் நான் பேச மாட்டேன். இந்த செங்கல் உடைக்கிற கொத்தனார் வேலைலாம் நான் பண்ண மாட்டேன்.
நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஒருத்தரோட அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் காலி பண்ணணும்னா, இப்போது திமுகவோட வரலாறு ஒன்று இருக்குல்ல, அதாவது அறிஞர் அண்ணா, மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கட்சியை உருவாக்கினார். அந்த கட்சி வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, காங்கிரஸை எதிர்த்து அண்ணா அவர்கள் தொடங்கினார். அதற்கு பிறகு அண்ணா அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஆட்சி அதிகாரத்துக்கு திமுகவில் வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் வந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற அந்த கட்சியினுடைய பெயரை வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர் மாற்றிட்டார். ஸோ திமுகன்ற ஒரு கட்சி அதோடு முடிஞ்சு போச்சு, அண்ணாவோட முடிஞ்சு போச்சு. அண்ணா திராவிட முன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டார். ஸோ நடுவில் கலைஞர்ன்ற பேரே இருக்காது. அதற்கு பிறகு தொடர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே பல ஆண்டு காலம் ஆட்சி பண்ணார். அதற்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்தாங்க. தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பெரிய போட்டி இருந்தது. பாஜகவும் கட்சியில் களத்தில் இருந்தது. சுதந்திர போராட்டத்துக்காக வந்து பெரிய அளவில் காங்கிரஸும் போராடினாங்க. அதனுடைய சில தவறுகள் நடந்தது. பாஜக ஆர்எஸ்எஸ்லாம் எந்த அளவுக்கு பங்கேற்றோம் அப்படின்றத ஒரு புத்தகமாக நாங்கள் வந்து பெரிய அளவில் நாங்கள் வந்து எல்லா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ வரலாற்றை படிக்கும்போது இப்படி படிப்பாங்க. காங்கிரஸ் இருந்தது, வர சுதந்திர போராட்டம் நடந்தது, அதில் பாஜகவுடைய பங்களிப்பு பெருசாக இருந்தது, ஆர்எஸ்எஸ் பங்கு பெருசாக இருந்தது, காங்கிரஸ் பல தவறுகளையும் செய்தது. பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய தியாகத்தினால தான், பேச்சுவார்த்தையில் தான் மரியாதைக்குரிய சர்தார் வல்லபாய் படேல் அவர்களுடைய, அவர் ஒரு பாஜக ஒரு நபர், ஆர்எஸ்எஸ் நபராக இருந்து மிகப்பெரிய அளவில் வந்து சுதந்திரம் பெற்றாங்க அப்படின்னு பெரிய அளவில் நாங்கள் வந்து மாற்றுவோம். மகாத்மா காந்தி வந்து அடையாளமாக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் வந்து அவருடைய புகழை மறைக்கலை. ஆனால் பாஜகவுடைய பங்களிப்பையும் மறைக்கப்பட்ட அந்த பங்களிப்பையும் கொண்டு வருவோம். அதற்கு பிறகு சுதந்திர நாட்டில் தேர்தல் நடந்ததில் திமுக அண்ணா அவர்கள் ஆரம்பித்தார். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் இதய கனின்னு சொன்னார், வேறு யாரையும் சொல்லலை. அதனால் வந்து அண்ணா திமுகன்ற திமுக பேர் அண்ணா திமுக மாற்றிட்டு எம்ஜிஆரே வந்து வந்தார். அதற்கு பிறகு அம்மா வந்தாங்க, அதற்கு பிறகு வந்து ஓபிஎஸ் வந்தாங்க, அதற்கு பிறகு மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் வந்து சிஎம் வந்தார். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து வெற்றி பெற்று இபிஎஸ் தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. ஆயிரம் ரூபாய் மகளிர் ஒரு உதவித்தொகை அவர் தான் கொடுத்தாரு. ஜெயலலிதா இருக்கும்போது தாலிக்கு தங்க அந்த திட்டங்கள் வரும்போது எடப்பாடி அவர்கள் தான் அந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்தாரு. அப்புறம் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, படிக்கிற மாணவிகளுக்கு இலவச பேருந்து கொடுத்ததும் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் இருபத்தி ஆறுலையும் பாஜக அதிமுக கூட்டணி தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லா கெசட்லையும் மாற்றிடுவோம். புரியுதா? அப்போது கலைஞர் அந்த பெயரோ, ஸ்டாலின் அவர்கள் பெயரோ, அவங்க குடும்பத்தோட பெயரோ, அவங்களோட இது எதுவுமே வராது. அண்ணா அறிவாலயம்ன்றது மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சிக்காக அந்த அலுவலகம் வந்து ரெண்டு இடத்துல வச்சார். அதில் ஒன்று வந்து அண்ணாவுடைய பெயர்லேயே அண்ணா அறிவாலயம் அவர் தான் வச்சுருந்தார். அது வந்து அண்ணா திமுகவுடைய இன்னொரு ஒரு சொத்து அப்படின்னு வந்து கிரியேட் பண்ணி அங்கே பின்னாடி இருக்கக்கூடிய கலைஞர் அரங்கம் இருக்குல்ல, அதை பேரை மாற்றி அது எம்ஜிஆர் அரங்கம் அப்படின்னு மாற்றிடுவோம். எல்லா கெசட்லேயும் மாற்றிடுவோம். என்ன சொல்லப்போனால் பராசக்தி படத்தில் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் கதைவசனம் எழுதியதாக சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்துல கலைஞர் அந்த படத்தில் ஒன்றும் பண்ண மாட்டோம். அந்த படத்துலேருந்து அந்த பெயரில் வந்து கலைஞர்னு பெயர் வருதுல்ல கதைவசனம்ட்டு, அதை வந்து எடுத்துட்டு அங்கே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பெயரை அந்த இடத்துல போட்டு புதுசாக வந்து ரீல்ஸில் புதுசாக அந்த டிஜிட்டலில் உருவாக்கி அதை வந்து போட்டுருவோம். பழைய ரெக்கார்ட்ஸ் திமுக சம்மந்தப்பட்ட, கலைஞர் சம்மந்தப்பட்ட, ஸ்டாலின் அவர்கள் சம்மந்தப்பட்ட அனைத்து பேட்டி, புகைப்படங்கள், அப்புறம் பத்திரிகைகள், பிரசுரங்கள், பல்வேறு வடிவங்கள், அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் எல்லாத்தையும் எடுத்து கொளுத்திடுவோம். கொளுத்திட்டு கதையை மாற்றிடுவோம். இதில் நீங்கள் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து வரலாற்றை எப்படி மாற்றுவோம், எங்களுடைய பிளான் அதுதான். ஒரு எதிரியை எப்படி அழிக்கணும்னா அவனோட அடையாளத்தையும் அவனோட இதையும் மாற்றிடுவோம். நீங்கள் கேட்கலாம், அப்போ தந்தை பெரியார் என்ன பண்ணுவீங்கன்னா, தந்தை பெரியார்ன்ற பேர் இருக்கும், ஆனால் அதை வந்து மாப்போ சிவஞானம் அப்படின்னு மாற்றிடுவோம். ஈவே ராமசாமின்ற பேர் இருக்காது. தந்தை பெரியார் மரியாதைக்குரிய மாப்போ சிவஞானம் அவர்கள் அவர் தான் இருந்தார். அவர் தான் வந்து திராவிட கழகத்தை ஆரம்பித்தார். அதுலேருந்து அண்ணா திரா அண்ணா அண்ணா அவர்கள் வந்து திமுக ஆரம்பித்தார். அதை பெயரை மாற்றி மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திமுக கொண்டு வந்தார். ஸோ இப்படின்ற மாதிரி வரலாற்றை கொண்டு வந்துடுவோம். ஸோ திமுக முடிஞ்சிடும். இதில் இன்னொரு ஒருத்தர், என் கூட ஒரு நடிகர் ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு, என்னோடய மரியாதைக்குரிய குருநாதர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்னுடைய அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் அழிச்சார் இல்லையா, இப்போ அவருக்கு வரேன். அவர் என்ன பண்ணுவோன்னா, அவர் வந்து முதல் முதல்ல அந்த களத்தூர் கண்ணம்மான்னு ஒரு படத்தில் தான் அவர் அறிமுகமானார். அதில் நான் என்ன பண்ணுவோன்னா, ஒன்றும் பண்ண மாட்டோம். ஜெமினி கணேசன், சாவித்ரி அவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து அம்மாவணியே அப்பா நீன்னு ஒரு பாட்டு போட்டிருப்பாரு. அதை வந்து இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்திருக்கு, அதை மாற்றி அந்த ஃபேஸை வந்து வேறு மாதிரி கொஞ்சம் மாற்றிட்டு அந்த பேரை வந்து அவர் பேர் இல்லாமல் அந்த இடத்துல சிவகுமார் தான் வந்து குழந்தை நட்சத்திரமாக அந்த படத்தில் அறிமுகமானார் அப்படின்னு போட்டு விட்ருவோம். அது சம்மந்தமான பழைய திரைப்படங்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூடலாம் இந்த நடிகர் வந்து எப்படிலாம் நடிச்சிருந்தாரோ குழந்தை நட்சத்திரமாக அந்த இடத்துலலாம் கொஞ்சம் ஃபேஸை மாஃபிங் பண்ணி அதை பிரிண்ட்டாக மாற்றி அதை வந்து பெயரை மாற்றி சிவகுமார் தான் குழந்தை நட்சத்திரம் நடிச்சிட்டு வந்தார். இங்கே ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருந்தார். அவருக்கு போட்டியாக இதுக்கு முன்னாடி இந்த சிவகுமார்ன்ற ஒரு நடிகர் தான் வளர்ந்துட்டே வந்தார். அதற்கு பிறகு நிறைய பேர் சத்யராஜ் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த என்னுடைய மரியாதைக்குரிய குருநாதராக கூடிய நடிகர் இருக்கார் இல்லையா, அவரோட நடித்த அத்தனை திரைப்படங்களுடைய டிஜிட்டல் வடிவத்தில் இருந்தாலும் சரி, அது எழுத்து வடிவத்தில் இருந்தாலும் சரி, புத்தக வடிவத்தில் இருந்தாலும் சரி, அது ஃபில்ம் வடிவத்தில் இருந்தாலும் சரி, பழைய ஃபார்மேட்டில் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எடுத்து எரிச்சிருவோம். எரித்து அழிச்சிருவோம். ஒரு ஃபோட்டோ கூட அவரோடது இருக்கவே இருக்காது. ஸோ அவரோட அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அழிச்சிருவோம். அழிச்சிட்டாக்கா அவரோட அவர் எதுக்கு இவ்வளோ தூரம் வந்து பிரச்சனை பண்ணார், இந்த திமுகவும் எதுக்கு இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் இதை தான் நாங்கள் வந்து செய்ய போகிறோம். ஸோ இது எங்களோட பிளான். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க போகிறோம். அதிமுக கூட தான் நாங்கள் வரோம். அதனால் வந்த உடனே இதெல்லாம் செய்ய போகிறோம். நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஏன்னா முதுகில் குத்துற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் இதை தடுக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எதை வந்து என்ன செய்யணுமோ செஞ்சு. உங்ககிட்ட எத்தனையோ வியூ அமைப்பாளர்லாம் இருக்கீங்க, புத்திசாலிங்க இருக்கான்னு சொல்கிறீங்க, பெரிய பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிறீங்க. உங்களால் முடிஞ்சால் பண்ணிக்கங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும்போது இங்கே தமிழ்நாட்டில் வந்த உடனே எங்களுக்கு எதிர்த்து பேசின அந்த ஆட்கள்கிட்ட நாங்கள் போராடலாம் மாட்டோம். அவங்க அடையாளத்தை அழிச்சிட்டு போயிட்டே இருப்போம். சட்டப்படி இதெல்லாம் பண்ணிவிடுவோம். சட்டப்படி எதெல்லாம் வந்து செய்யணுமோ இது எல்லாத்தையும் சட்ட ரீதியாகவே இதை கெசட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவோம். சம்மந்தப்பட்டவங்கள எங்கள் சம்மந்தப்பட்ட எதிரிகளாக இருந்த கூட அந்த நபர்களுடைய அத்தனை அடையாளங்களையும் நாங்கள் அழிச்சிருவோம். இங்கே பீச்சில் கூட பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய அறிஞர் அண்ணா அவர்களுடைய சமாதி இருக்குது மெரினா பீச்சில். பக்கத்தில் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சமாதி, அப்புறம் புரட்சி தலைவர் அம்மாவுடைய சமாதி, அதுக்கு பிறகு கலைஞருடைய சமாதி ஒன்று இருந்ததில்ல. ஆக்சுவலாக என்னென்னா அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து மனசுக்கு பிடிந்த அவருக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு நபர்னா என்னுடைய இதய கனியை அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் புகழ்ந்தார். அதனால் அண்ணா அவர்கள் சமாதி இருக்கணும். அவரை பின்பற்றி வந்த புரட்சி தலைவருடைய சமாதி அங்கே இருக்கும். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர். அவர் ஒரு பிறப்பால் அந்தணர். அதனால் வந்து அவருடைய சமாதியும் அங்கே இருக்கும். ஆனால் இவங்க யாருக்கும் பிடிக்காம இவங்களுக்கு எல்லாம் கெடுதல் செஞ்ச கலைஞருடைய சமாதியை அங்கேருந்து கண்டிப்பாக நாங்கள் எடுத்துருவோம். ஏன்னா அண்ணாவை பின்பற்றி எம்ஜிஆர் வந்தார், எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்களை பின்பற்றி அம்மா அவர்கள் வந்தாங்க. சம்பந்தமே இல்லாத கலைஞர் வந்து அந்த இனத்தின் துரோகி, அந்த அறிஞர் அண்ணாவுடைய பதவிக்கு ஆசைப்பட்டவர். அவர் இறந்ததுக்கு அப்புறமா வந்து அவரே தலைவன் தன்னை பட்டம் சூட்டிக்கிட்ட அந்த துரோகியுடைய சமாதியை அங்கேருந்து எடுத்துருவோம். ஸோ எந்த இடத்துலையும் இந்த பெயர் வந்து இருக்கவே, அவங்களோட பெயரோ அவங்களுடைய புகைப்படமோ அவங்க சம்மந்தப்பட்ட திரைப்படங்களோ எந்த ஒரு டிஜிட்டல் எந்த ஒரு வடிவத்தையும், அது டிஜிட்டலோ எழுத்தோ கல்வெட்டோ எதுவுமே இருக்காது. பெரிய பெரிய அளவில் வந்து இந்த வள்ளுவர் கோட்டம் கட்டணும், அப்புறம் வந்து இந்த திருவள்ளுவருக்கு சிலையை வந்து கன்னியாகுமரியில் வச்சாங்கன்னாங்களா, நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம். அங்கே இருக்க கல்வெட்டை மாற்றிடுவோம். மாற்றிட்டு அதை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் பண்ண மாதிரியும், இல்லை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தான் இந்த திருவள்ளுவர் சிலையை வந்து குமரியில் வச்சாங்க அப்படின்னா கல்வெட்டை மட்டும் மாற்றிட்டா போதும். அந்த சிலையெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம். அது எதுக்கு பண்ணோம்? மக்கள் வரி பணத்தில் கட்டப்பட்டது. அந்த கல்வெட்டை மாற்றிட்டு அந்த இடத்துல வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பேர் இல்லாமல் எங்களுக்கு யார் வேணுமோ அவங்க பேரை போட்டு முடிஞ்சது, அவ்வளோதான் விஷயம். இது வந்து பெரிய ஒரு கஷ்டமே எங்களுக்கு இல்லை. அதனால் அந்த நடிகரையும் நான் சொல்கிறேன், இது ஒரு எச்சரிப்பு பதிவாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இது அட்வைஸாக எடுத்துக்கோங்க. நான் நான் வந்து திமிரா பேசுகிறேன்னு எடுத்துக்கோங்க. நான் ஓவர் கான்ஃபிடன்ஸில் பேசுகிறேன்னு சொல்லுங்கள். எங்களுடைய திட்டம் அப்படி தான், நாங்கள் அப்படி தான் பண்ண போகிறோம். எங்களுக்கு வேண்டியவங்களை தான் நாங்கள் வந்து உயர்த்துவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போவோம். அவர் தான் தமிழ்நாட்டிலேயே சூப்பர் ஸ்டாராக இருந்தவர், அவருக்கு இணையாக யாருமே இல்லை அப்படின்றத கொண்டு வந்து நிறுத்திடுவோம். இது வந்து என்ன நடக்க போகுது, இது எந்த அளவுக்கு சாத்தியம், நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுறவங்க கமெண்ட்ஸில் நீங்கள் பேசிக்கங்க, என்ன வேணால் கிண்டல் பண்ணுங்கள். இது சீரியஸான மேட்ரு. நாங்கள் என்ன பண்ண போகிறோன்றதை முன்கூட்டியே சொல்லிட்டோம், அதை தான் செய்ய போகிறோம். உங்களால் முடிஞ்சால் தடுத்து நிறுத்திக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you and Jai Hind.